தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக மூத்த தலைவர் காலமானார். அதிமுக மூத்த தலைவர் காலமானார். அதிமுக கோவை மாநகர முன்னாள் மேயரும் அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மலரவன் இன்று காலமானார். 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் கோவை தொகுதி வேட்பாளருக்காக தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். தேர்தல் முடிந்தவுடன் அவர் உடல்நலக்குறைவினால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இன்று காலை அவர் உடல்நலக்குறைவினால் காலமானார். ஜெயலலிதாவின் அன்பை பெற்றவர், ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரியவராக இருந்தார். அதிமுக காலத்தில் செல்வி ஜெயலலிதா பொதுச் செயலாளராக இருந்த பொழுது அவருக்கு முக்கிய பொறுப்புகளை வழங்கினார். குறிப்பாக மேயர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட செயலாளர் ஆகிய பொறுப்புகளை வழங்கினார். தற்பொழுது வயது மூப்பால் அவதிப்பட்டு வந்தார். தன்னுடைய வயது மூப்பையும் கருதாமல் அவர் அதிமுக வேட்பாளருக்காக பிரச்சாரம் செய்து வந்தார். இன்று காலை உடல்நலக்குறைவினால் காலமானார். கோவை மலரவன் இழப்பு அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பாகும்.